எம்மா, எங்கேயாவது கூட்டிட்டு போயேம்மா, வீட்டிலே இருந்து போர் அடிக்குமா. ஆமாம்மா, எங்க போவோமாம்மா? என்ன நிகி, நீ மட்டும் அமைதியா இருக்க? நீ உன் பங்குக்கு ஏதாவது சொல்லு. ஆமா, எங்கேயாவது போனா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். வீட்டிலேயே இருந்தா போர் அடிக்கி சிறையா இருக்கு. போகலாம். இப்போ நீ ரெண்டு பரிசு லீவ் வரும்ல, அப்போ எல்லாரும் எங்கேயாவது போவோம். நான் கன்னியாகுமரி கூட்டிகிட்டு போகிறேன் பிள்ளைகள.
என்ன காலையிலே மீட்டிங் போட்டாச்சு போல இருக்கு. எதை பற்றி மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க?
வா நெட்டவள்ளி, மீட்டிங்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. எங்கே தான் போய் தொலையதுக்கு? ஏதாவது லீவ் விடட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்போது கரெக்டான நேரத்தில் நான் வந்து என்ட்ரி கொடுத்துருக்கேன் போல இருக்கு.
என்ன தே சொல்ல வந்தால் சொல்லுங்க தே, சஸ்பென்ஸ் வைக்காதீங்க.
ஏக்கா, நாளைக்கு நாங்கள் எல்லாரும் எங்கள் தோப்புக்கு போகிறோம், வாங்கக்கா எங்கள் கூட நீங்களும், நல்லா இருக்கும் பார்த்துடுங்க.
தோப்புக்கு எதுக்கு நெட்டவள்ளி? தோப்புக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் போயிட்டு வாங்கம்மா.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? தோப்பில் எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு தெரியுமா? நாளைக்கு ஃபுல்லாக தோப்பில் போய் குளிச்சு தோப்பில் போய் சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்க்கா. வாங்கக்கா, நம்ம குரூப்பு எல்லாம் வராங்க. அந்த சந்திரா, அந்த உமா, பரட்டை, நம்ம குரூப் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கோம். எல்லாரும் சேர்ந்தாங்க போகிறோம், நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. நீ கண்டிப்பாக வாங்கக்கா, பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. வாங்கக்கா எங்கள் கூட. அந்த அண்ணன்ட்ட கேட்டுட்டு வாங்க, சரியா?
சரி நெட்டவள்ளி, அப்போ நாங்கள் நாளைக்கு எல்லாரும் வாரோம். சரியா? இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
நாளைக்கு தேவையான சாதனம் எல்லாம் நான் வாங்க போகிறேன்க்கா. சரி, நான் கடைக்கு போகிறேன், போயிட்டு வரேன். நீங்கள் அண்ணன்ட்ட கேட்டுட்டு ஃபோன் அடிங்க.
ஐ ஜாலி. சரிங்க தே, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுவோம் தே. எம்மா நாளைக்கு காலையில் எல்லாரும் போகிறோம், நீ ஏதாவது சொன்னேன்னா பார்த்துக்கோ. அப்பாட்ட கேட்டுட்டு பார்த்து யோசிச்சுட்டு போவோம். போவோம்மா. போகலாம் போகலாம் வச்சு போகலாம். அழுது அழுது தேவங்காத, அப்பா வரட்டு, கேட்டுட்டு போவோம். தூக்குமா. ஐயா ஜாலி, நாங்கள் இப்போ ட்ரெஸ் எடுத்து வைக்க போகிறோமே.
ஏன் பிச்சுக்குட்டி எதுக்கு இருந்து எழுதிட்டு இருக்கான்?
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த நெட்டவள்ளி வந்தாப்பத அப்போ அவங்க தோப்பில் போய் நாளைக்கு சமையல்லாம் பண்ணி சாப்பிட்லாம் வாங்கக்கான்னு கூப்பிட்டா. தெருவில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறா போல, அதான் வாங்கக்கான்னு சொல்லிட்டு போயிட்டா. இவங்க போகணுன்னு ரெண்டு எல்லாரும் ஒத்த காலில் நிற்காங்க. அது நான் அப்பாட்ட கேட்டுட்டு போவேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அதுக்கு கிடந்து இவன் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்பா
சரி சரி, அழாதப்பா, அழாத வச்சுமா. சரி, நாளைக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க என்ன, பத்திரமா போயிட்டு வாங்க. அழாத அழாத அழாத.
ஏங்க அப்ப நாளைக்கு போட்டுமாங்க?
ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஏக்கா, இதுதான் எங்கள் வயல் பார்த்துடுங்க. இன்னும் உள்ளே போகணும். இது ஃப்ரண்ட்ல, இன்னும் உள்ள அத்தம் போகணுங்க்கா.
நானும் என்னவோ நினைச்சேன், இங்க வந்து பார்த்தோன்னு தெரியும் சூப்பரா இருக்க, இயற்கை காட்சி பார்த்த மாதிரில இருக்கு. எத்தே நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ல அழகா இருக்கீங்க தே. நான் உங்களை மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்ததே இல்ல.
நிக்கி, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணும்னு நமக்கு கடவுள் தலையில் எழுதியிருக்கான். மாடர்ன் ட்ரெஸ்ஸு, சங்கூதுற வயசுல சங்கீதான்னு சொன்ன மாதிரி இந்த வயசுல மாடர்ன் ட்ரெஸ்ஸு.
இந்த நெட்டவள்ளிக்கு எப்ப பார்த்தாலும் என்னதான் கிண்டல் அடிக்கணும் இவளுக்கு. அந்த லட்சுமி அக்கா பேரு எப்பவும் கொண்டை போட்டு அழுக்கு சாரியில இருப்பாங்க. இன்னைக்கு பாரு முடியெல்லாம் பின்னி எடுத்து போட்டு எப்படி வந்திருக்காங்க. அவங்கள கொஞ்சம் கிண்டல் அடிங்க, என்ன மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியுமோ?
சும்மா இரி பட்டு, அவங்களெல்லாம் கிண்டல் அடிக்காத. இப்படி நம்ம பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடணும். உள்ள நடந்து போகிறதுக்கே ஒரு 2 மணிக்கூர் ஆகும். எல்லாரும் கிளம்புங்க போவோம். ஆளுக்கு ஒரு பாத்திரத்தை தூக்குங்க. ஓய் மனுஷா, முத நீங்கள் அந்த பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு போவோம். நாங்கள் பார்த்தாலே சின்ன சின்ன பாத்திரம் தட்டு கரண்டியில் நாங்கள் தூக்கிட்டு வரோம். அதானே பார்த்தேன், என் தலையில எல்லாம் வச்சிருவியே நீ.
இந்த ரெண்டு பிள்ளைங்களும் யாரு நெட்டவள்ளி? இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
அது எனக்கு அண்ணன் பிள்ளைகளுக்கா ரெண்டும். நாங்கள் இப்போ நேற்று ஃபோன் பண்ணி சொன்னோமா, அப்போ அண்ணனும் அண்ணன் முன்னாடி வரல. அப்போ பிள்ளைகள் தான் ரெண்டு பேரும் வாரேன்னு சொன்னாங்க, அண்ணன் பிள்ளைகள். சரி போகலாம் போகலாம், எல்லாரும் கிளம்புங்க. ஆளுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த இப்படி இந்த வயல் வரப்போடி நடந்து போகணும், வாங்க.
எத்தே உங்க தோப்பு அழகா இருக்குதே. நான் இப்படிலாம் பார்த்ததே இல்ல, சினிமால தான் பார்த்திருக்கேன் தெரியுமா தே. அழகா இருக்கு.
அப்படியா நிகி? சரி, அதுக்கு என்ன, இனி நம்ம மாதம் ஒருக்கா வருவோம் சரியா? நாங்கள் முன்னாலெல்லாம் அந்த 3 ஆண்டு பரிசு லீவ் விடும் பத்தியா, அப்போ இவங்க அண்ணன் பிள்ளைகளு தம்பி பிள்ளைகளு எல்லாரும் வருவோம். வந்து இங்கே பொங்கி சாப்பிட்டுட்டு குளிச்சுக்கிட்டு தான் போவோம், என்ஜாய் பண்ணிட்டு தான் போவோம் பார்த்துக்கோ. உன்கிட்ட சொன்னது இல்லை உங்கள்கிட்ட எல்லாம் பற்றி. அதான் இந்த வாட்டி தோப்புக்கு போகணும்னு சொன்னாங்க. அதான் உங்களையெல்லாம் சரி கூட்டிகிட்டு வரலாமேன்னு ஆசைப்பட்டேன்.
இப்படி ஒரு சமாச்சாரம் இருக்கு, நீ இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையே நெட்டவள்ளி. நல்லா இருக்கு இந்த வயல் வரப்பு, இந்த தண்ணி, இந்த தண்ணியோட சத்தமாக மனசுக்கே ஆறுதலாக இருக்கு. நல்லா இருக்கு பார்த்துக்கோ.
ஏக்கா சொல்ல மறந்து போகுங்க்கா, நமக்கே ஆயிரத்துல வருவோம். அதில் இந்த பரட்டையும் இந்த உமாவும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சந்திராவும். அவங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். எங்கக்கா சொல்லதுக்கு.
எக்கா, இங்க பார்த்தீங்களா அக்கா? இவ்வளவு நாள் நம்மள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாளா? வயல் இருக்கு, தோப்பு இருக்கு, துறவு இருக்குன்னு. இன்னைக்கு பார்த்தீங்களா அக்கா? நம்மள்ட்டே மூடி மறைச்சிட்டாளே நெட்டவள்ளி. ஆமா உமா, பத்தியா நம்மள்ட்ட எவ்வளோ இனிக்க இனிக்க பேசுவா, ஒரு வார்த்தையாவது சொன்னாளா பத்தியா? நம்மள்ட்ட சொன்னா நம்ம பொறாமப்பட்டுருவோம்னு நினச்சிட்டாலோ என்னவோ.
ஏ சந்திரா, உமா, நீங்கள் என்ன என்னை பற்றி பேசுவீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. பேசாமல் வாங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு எனக்கு தெரியும்.
பேசாம தானே வாரோம் நெட்டவள்ளி. வரப்ப பார்த்து போ, தண்ணியில விழுந்துராத.
ஏ சுஜி, என்ன சத்தமே இல்லை? ரெண்டு பேரும் என்ன அமைதியாக வந்துட்டு இருக்கீங்க? எல்லாம் நம்ம ஆளுகள் தான், சும்மா பேசி ஜாலி அடிச்சுட்டு வா.
எத்தே, அதுக்கு இல்லை தே, இந்த பார்த்துட்டு தான் வாரேன். இப்படி அழகா இருக்கலாம் அந்த வயல் ஆடுறது, இந்த தண்ணி ஓடுறதெல்லாம் அழகா இருக்கு. அதை பார்த்துட்டே வரேன் தே. அம்மா, தண்ணியில குளிப்போமா? அக்கா வா. ஏ குட்டி பையா, இந்த தண்ணியில இறங்க வேண்டாம். அங்க தண்ணி மோட்டர் செட் உண்டு, அங்க போய் குளிக்கலாம். அங்க நல்லா இருக்கும், சரியா? உன் பேர் என்னம்மா? உன் பேர் தெரியல. என் பேரு விச்சு. வெரி குட், நல்ல பேரா இருக்கு. சரி, அங்க போய் குளிக்கலாம், சரியாப்பா விச்சு? ஓகே சுஜி அக்கா.
எக்கா, இந்த வயல்லாம் பார்க்கும்போது இந்த சின்ன தம்பி படத்தில் குஷ்பு படோடைய பாட்டு தாங்க எனக்கு ஞாபகம் இருக்கு. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் கானம் யாவும் காலம் யாவும் பேரின்பம்.
எத்தே, அழகா பாட்டு படிக்கீங்களே, நல்லா இருக்குதே. கூட ரெண்டு பாட்டு படிங்க தே. ஏம்மா, நீயும் போயிட்டு தானே இருக்க ஃப்ரெண்ட்ல, நல்ல ஒரு பாட்டா படியேன். உனக்கு தெரியும்ல, பழைய பாட்டு நிறைய வீட்டுல இருந்து படிச்சுட்டே இருப்பில்ல, ஒரு பாட்டு பாடுமா.
ஆமாக்கா, பாடுங்க, அழகா இருக்கும். ஆளுக்கு ஒரு பாட்டா பாடிட்டு வாங்க, நல்லா ஜாலியா இருக்கும்.
நான் எரிக்கரையிலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து எங்களுக்கு காத்திருந்தேன் காணல. பாட்டெல்லாம் மறந்து போச்சு. நல்லாதான் இருக்கு பாட்டெல்லாம் பாட. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்ல.
எம்மாடியோ, என்ன இழு இழுக்கக்கா நீ இழுத்து பாடுறதுக்குள்ள இன்னைக்கு இருட்டி காலையில கோழியும் கூப்பிடும். நீ தயவு செஞ்சு பாடாதம்மா, நல்லா இருப்ப. நல்லபடியா போயிட்டு இருக்கு டூரு.